தெய்வீகத்துள் நாங்கள் பாடியாட வாழ்த்தி வரம் கொடுப்பேன் என்ற சாசனத்துக்கிணங்க கந்தசஷ்டி கலைக்குழுவின் நாற்பத்தி ஏழாவது நிகழ்ச்சியாகவும் நமது கல்லூரியிலே பயின்ற இந்த வள்ளி தெய்வங்களுக்கு பதினொன்னாவது குழுவாகவும் இன்று இந்த கருப்பணன் மாரியப்பன் கல்லூரியிலே இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் உங்களுடைய ஒவ்வொரு ஒத்துழைப்பும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சின்ன பசங்களாம் சூப்பராக ஆடினாங்க. அந்த சப்போர்ட் என்ன இருந்துச்சோ அதே சப்போர்ட்டும் நம்ம வள்ளி கும்மிக்கு கொடுக்கணும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற ஸ்டைலிஷ் மாடல் வரலினாலும் கலாச்சார பண்படி பண்பாடு படி முடிந்த வரைக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் மூலமாக சொல்லி கொடுத்ததை விட இங்கே பயின்ற மாணவிகள் இவங்களுக்கு இவங்களே சொல்லி கொடுத்த நாட்கள் தான் அதிகம். அதே மாதிரி இங்கே பயின்ற டீச்சர்ஸ் ஆகட்டும், சரிங்களா, இங்கே பயின்ற மாணவிகளாகட்டும் இவங்களே கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இங்கே இருக்கிறவங்களையும் சரி ஆசிரியர்களும் சரி, சரிங்களா, வேறு யாருமே கிடையாது. இங்கு பயின்ற முன்னாள் மாணவர்கள் தான், சரிங்களா. நானும் இதே கல்லூரியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் பயின்ற இதை வந்து பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு அப்படிங்கிறத விட இன்னைக்கு தான் தெரியுது இந்த என்ன சொல்கிறதுங்க, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நிகழ்ச்சி இருக்கும், அல்லது சிறந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அந்த நிகழ்வை காட்டிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த தருணமாக உணர்றோம். ஏன்னா படிக்கிறப்ப தெரியல, படித்து முடிச்சுட்டு வெளியில் போனதுக்கப்புறம் தான் அந்த ஒழுக்கம் பண்பாடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அறிவாகட்டும், சரிங்களா, படிப்பு, இது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்த சிறந்த கல்லூரியில் கருப்பணன் மாரியப்பன் கல்லூரியும் ஒன்று அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே கிடையாது. எதுக்காக சொல்லிக்கிறோம் அப்படின்னா நான் மூணு வருஷம் படித்தேன். மூணு வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மட்டும் கிடையாது, இதே இதில் இன்னும் மூணு ஆசிரியர் இருக்கிறாங்க, சரிங்களா. அவங்க மூணு பேருமே இதே கல்லூரி பயின்ற மாணவர்கள் தான். அந்த ஒரே காரணத்துக்காக எக்காரணத்தை கொண்டும், சரிங்களா, கலை வந்து வளரணும். அதே மாதிரி வள்ளி கும்மி ஆட்டமும் உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வளர்ந்துட்டு வருது. அப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் மிகச்சிறந்த கலையாக வள்ளி கும்மி இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக சரி எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் கிடைக்குதோ, அதே மாதிரி வந்து காலேஜ் கிடைக்குதோ, அங்கே எல்லாமே எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணம் காசுக்காக ஆசைப்படாமல் உங்களை மாதிரி மாணவர்களோட அன்பையும் பண்பையும் சமாளிச்சா போதும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை ஆசிரியர்கள் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு நிகழ்ச்சிக்கு மேலே, சரிங்களா, கிட்டத்தட்ட வந்து வள்ளிக்கும்மியை கற்றுக் கொடுத்து ஆடி பாடின ஆசிரியர்கள் தான் இவங்க, வேற யாருமே கிடையாது, சரிங்களா. அதே மாதிரி பெரலகல்ஸ் மாமா இவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு நிகழ்ச்சிக்கு மேலே பாடிக்கிறாங்க. ஸோ சண்முகம் மாமா, அதே மாதிரி கார்த்திக், நந்து, அது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவா, இவங்க எல்லாருமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த முன்னோர் மாணவர்கள் தான். இவங்க பசங்களாகட்டும், சரிங்களா, மாமனோட பசங்களாகட்டும், நானாகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பயின்ற மாணவர்கள் தான், வேறு யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதை விட சிறப்பு என்னன்னா இந்த மேடையில் அன்னைக்கு நான் ஒரு டைம் அவார்டு வாங்கினேன், இங்கே எல்லாம் அங்கே நடந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக ஒரு நாள் கூட லீவ் எடுக்காமல், சரி, மிகச்சிறந்த மாணவராக அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவார்டு கொடுத்தாங்க. மொத்தம் ரெண்டே பேர் தான் வாங்கினோம். ஓவரால் கல்லூரியில் ரெண்டே பேர் தான் வாங்கினோம். அப்போ அதனோட அருமை தெரியல, இப்போ அதனோட அருமை தெரியுது. அங்கே லீவ் எடுக்காம எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருந்தோமோ அதனோட ஒழுக்கம் தான் இவங்க கிட்ட ஒரு சிறந்த மாணவராக இன்னைக்கு வரைக்கும் நான் நிற்க முடியுது. இவ்வளோ பெரிய வயசுல இவங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மாணவராக இருக்கிற காரணம் இந்த கல்லூரி விதைச்ச விதை தான். ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி கற்றுக் கொடுக்கல, இதை முடிச்சுட்டு வேற ஒரு கல்லூரிக்கு போனால் அங்கே கூட அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கல. பட் அப்பேற்பட்ட ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த கருப்பணன் மாரியப்பன் கல்லூரி, அது மட்டும் இல்லாமல் முதல்வர்கள், அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆசிரியர்கள், அத்தனை நல்லுணங்களுக்கும் சரிங்களா அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் சரிங்களா கந்தசஷ்டி கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
ஹே செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னாடவாய்.
அவே செய்ய வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்ய அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே அதே நடத்தும் அம்மாவழி சேர்த்தீரத்தை.
செய்ய ஆவரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தண்ணி நின்று.
செய்யார் ஆடுதுவார் குமி அண்ணன் போலே அங்கே அசையூதம்மா களிர் பொன் சாணங்கள்.
செய்ய உத்தமி பாட்டு படிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
செய்யார் பக்தியால் நாட்டு படிக்க வேண்டும் நீங்கள் பாட எல்லாம் கும்மியாட வேண்டும்.
செய்யார் ஓதி வச்ச என் குருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவே.
செய்ய பாட வச்ச குருவே உங்களை பல நாளோ நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
தந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை. அருமை அருமை.